Hi friends, welcome to Narmu's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அரை டேபிள் ஸ்பூன் சீரக மிளகு, ஒரு கொத்து கொத்தமல்லி இலை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசால் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசால், அவ்வளோதாங்க. இதை நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். இந்த மசாலில் அரை எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, விதை இல்லாமல். தண்ணி சேர்க்கணுன்னு தேவையில்லை. நம்ம அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலில் இந்த லெமன் ஜூஸ்லேயே தேவையான அளவு தண்ணி இருக்கும். அவ்வளோதான், மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீன் துண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெத்திலி மீன்னாலே குழம்பும் சரி வறுவல்னாலும் சரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம செய்கிற விதத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க இன்னும் எப்பயும் இது மாதிரி தான் ஃப்ரை பண்ணி கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது 1 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். அப்போ தான் மசால் நல்லா மீனில் இறங்கி வந்திருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம பரட்டி வச்சுருக்க நெத்திலி மீன் துண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே இது நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்திருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், நெத்திலி மீன் வறுவல் ரெடி. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.